Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஆயில் தான் இன்றைக்கி மருத்துவ ஒரு ஆயில்னு கூட சொல்லலாம். பழங்காலத்தில் நம்ம பாட்டி காலத்துலலாம் யூஸ் பண்ண அந்த மெத்தையில் எண்ணெயே காய்ச்சாமல் உங்கள் முடி வந்து வெள்ளை முடியாக எப்பவுமே கருப்பு முடியாக இருக்கிறதுக்கும் வெள்ளை முடியே வந்து தேடுனா கூட கிடைக்காத அளவுக்கு சளி பிடிக்காது. சொட்டையாக இருக்கிற இடத்துல கூட முடி வளர்றதுக்கு ஒரு இயற்கையான ஒரு ஆயிலை தான் இன்றைக்கி வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அதுவும் இல்லாமல் இது பழங்காலத்து நம்ம நூறு வயசு வரைக்கும் கூட இந்த ஆயிலை நம்ம ரெடி பண்ணி போட்டால் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஆயில் தான் இன்றைக்கி வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து நம்ம பாரம்பரியமாக நம்ம எப்படி ரெடி பண்ணுவோமோ அந்த மெத்தேடில் வந்து இந்த ஆயிலை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக பாருங்கள். அது மட்டும் இல்லை, இன்றைக்கி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு மெத்தேடில் தான் இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம். சரி வாங்க, இப்போ இது என்ன ஆயிலு, நம்ம தேங்காய் என்ன இந்த மாதிரியெல்லாம் அதிசயத்தை சேர்த்து இன்றைக்கி நரைமுடியை நல்லா வந்து கருப்பு முடியாக மாற்ற போகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் எடுக்க போகிறோம். அதுவும் பார்த்திங்க நிறைய பேருக்கு வந்து ஆயில் வந்து காய்ச்ச முடியாதுக்கா, அதே மாதிரி பொடுகு தொல்லை இருக்கக்கூடாது, பேன் தொல்லை இருக்கக்கூடாது, அதிகமாக எங்களுக்கு வந்து அலர்ஜி வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் நான் சொல்கிற எண்ணெயில் பயன்படுத்தி தேங்காய் கலந்து தேய்க்கிறப்ப நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். ரொம்ப சூப்பரான ஈஸியான மெத்தடில் இந்த ஆயிலை நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு தலைக்கு வந்து தேய்ச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா செம்ம ரிசல்ட்டு கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, இது வந்து எல்லா வயதினரும் யூஸ் பண்ணலாம். தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணிவிட்டு காலையில் நீங்கள் எழுந்திரிச்சு கூட நீங்கள் குளிச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஃப்ரீயாக இருக்கிறப்போ நல்லா வந்து காலையில் நேரம் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா அப்ளை பண்ணி மசாஜ் கொடுத்துட்டு அதுக்கடுத்து வந்து நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஷாம்போ அல்லது சீயக்காய் தூளோ போட்டு குளிச்சுட்டு வரலாம். ஒரு வாரத்துலேயே நல்லா உங்களுக்கு ஒரு ரிசல்ட்டும் கிடைக்கும். இப்போ இந்த எண்ணெய் என்ன எண்ணெய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கடுகெண்ணெய் தான் எடுத்திருக்கோம். கடுகெண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா ஒரு சூப்பரான மெத்தடாக கொடுக்கும். அது மட்டும் இல்லைங்க, கடுகெண்ணெய் நீங்கள் தேய்ச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் முடி வந்து எப்பவுமே நரை முடி வந்து இருக்காது, நல்லா கரு கருன்னு இருக்கும். அதுக்கு தான் நம்ம வந்து இன்றைக்கி கடுகெண்ணெய் எடுத்திருக்கோம். நல்லா ஒரு நூறு மில்லி அளவுக்கு கடுகெண்ணெய் வந்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம இன்னும் ரெண்டு எண்ணெயெல்லாம் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். சேர்த்து தான் நம்ம வந்து இது ஃபிக்ஸடாக அது ஒரு புது முறையான காய்ச்சாமையே நம்ம தலையில் எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? இது கூட அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா விளக்கெண்ணெய் எடுத்திருக்கேன் நான். இந்த நூறு மில்லிக்கு ஒரு டீஸ்பூன் வந்து castor oil கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா நல்லா குளிர்ச்சி. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து இந்த முடி உதிர்தல் அதிகமாக இருக்குது அப்படின்னா இந்த விளக்கெண்ணெய் சேர்த்துறப்ப முடி உதிர்தல் கட்டுப்படுத்தி ரொம்ப சூப்பராக ரிசல்ட்டு கொடுக்கும். அதுக்காக ஒரு டீஸ்பூன் வந்து இந்த விளக்கெண்ணெயை இதில் நீங்கள் மிக்சடாக பண்ணிக்கோங்க. கடுகெண்ணெயோட நல்லா ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். இந்த கடுகெண்ணெய் நீங்கள் வந்து பிடிக்கல அப்படின்னா இதை நீங்கள் தேங்காய் கூட நீங்கள் மாற்றிக்கலாம். கடுகெண்ணெய் வந்து எனக்கு பிடிக்காதுக்கா, தேய்க்க தெரியாது, எனக்கு வந்து அந்த ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இது அப்படியே நீங்கள் தேங்காய் எண்ணெயில் மாற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் நூறு மில்லி எடுத்துகிட்டு விளக்கெண்ணெயை நீங்கள் ஒரு டீஸ்பூன் வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து இது நல்லா கலந்து விடுங்க. கடுகெண்ணெய் வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் கிடைக்கும். நல்லா வந்து செக்கெண்ணெயை வாங்கிக்கோங்க. அந்த மாதிரி வாங்குறப்ப நல்லா ப்யூராக இந்த மாதிரி நல்லா சூப்பராக இருக்கும் நம்மளுக்கு. இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து நம்ம இதில் தேங்காய் எண்ணெய் நான் ஆட் பண்ண போகிறேன். ஆனால் ரெண்டு ஸ்பூன் மட்டும் இதில் நான் ஆட் பண்ண போகிறேங்க. அதிகமாக சேர்க்கலை, ரெண்டு ஸ்பூன் மட்டும் நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா நான் கடுகு எண்ணெய் தான் மெயினாக பயன்படுத்துகிறதால ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் நீங்கள் தலைக்கு தேய்க்கிற எந்த தேங்காய் எண்ணெயாக இருந்தாலும் பரவாயில்ல, அதையும் சேர்த்து கலந்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா வந்து கலந்து விடுங்க. இப்போ இந்த மூணு எண்ணெயும் நல்லா மிக்சட் ஆகணும். இது நீங்கள் ஒரே வாரத்தில் நல்லாவே ரிசல்ட்டு பார்க்கலாம். உங்களுக்கு வந்து இது ஈஸியான மெத்தேட்லேயே உங்களுக்கு நான் சொல்லித்தர்றேன். இதை வந்து ஹீட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கூட வேண்டாம். ஏன்னா நிறைய பேர் வந்து ஹீட் பண்ணால் முடி வந்து உதிருதுன்னு சொல்கிறீங்க இல்லையா? அதனால் இன்றைக்கி ஒரு புதுசாக ஒரு மெத்தேடில் உங்களுக்கு நான் ரெடி பண்ணி காமிக்கிறேன். இது கலந்து வச்சுக்கோங்க. இப்போ இதை அப்படியே ஓரமாக எடுத்து வச்சுருங்க. இப்போ அடுத்ததாக ஒரு இந்த மாதிரி இடிகள் எல்லா வீட்லேயும் இருக்கும். இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து மிளகு அல்லது ஒரு அஞ்சு கிராம்பு அந்த அளவுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இடிச்சுக்க போகிறோம். முழுசாகவும் சேர்த்துக்கலாம். அதை எப்படி சேர்க்குறதுன்னு நான் சொல்கிறேன். இதை வந்து நீங்கள் இடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு இடிச்சிங்கன்னா போதும். இது எதுக்காக நம்ம இடிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட எசன்ஸ் எல்லாமே நம்ம எண்ணெயில் வந்து சுத்தமாக கிடைக்கணும். அதனால தான் நம்ம இடித்து போடுறோம். இல்லை உங்களுக்கு இடிக்கிறது பிடிக்கலைனாலும் நீங்கள் முழுசாக கூட சேர்த்துக்கலாம். ஆனால் இடிச்சிங்க அப்படின்னா இப்போ நான் செய்கிற மெத்தேடில் வந்து ரெடி பண்ணி போட்டிங்க அப்படின்னா இந்த கிராம்பும் மிளகும் எதுக்காக அப்படின்னு பாருங்கள். கிராம்பு வந்து உங்கள் தலையில் ரத்த ஓட்டத்தை நல்லா சர்க்குலேஷன் பண்ணி கொடுக்கும். மிளகு எதுக்காகனா தலையில் ஏதாவது அடிபட்டது அல்லது ஒரு வெட்டுக்காயம் இல்லை சொட்டையாக இருக்குது அந்த இடமெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த காரத்தன்மை உள்ளே போகிறப்ப முடியே வளராது அப்படிங்கிற இடத்துல முடியை வந்து வளர வைக்கும். சில பேர்த்துக்கு ஒன் சைடு வந்து முடி அதிகமாக இருக்கும், ஒன் சைடு வந்து முடியே இருக்காது. அந்த மாதிரி பிரச்சனையை ரொம்பவுமே முக்கியமாக இந்த ரெண்டு பொருளும் வந்து சூப்பராக தீர்த்து கொடுக்கும். நல்லா முடியும் வளரும். இதை வந்து எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா இதை வந்து நீங்கள் ஆயில் அப்படியே போட்டிங்க அப்படின்னா ஆயில் வந்து பயன்படுத்துகிறப்ப ரொம்ப டிஸ்டர்பாக இருக்கும். அதனால் இதுக்கு வந்து நீங்கள் இந்த மெத்தேடில் பயன்படுத்தணும். ஒரு வெள்ளை துணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு சுத்தமான ஒரு வெள்ளை துணியில் இப்போ நம்ம இடித்து வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து இதில் கொட்டிக்கோங்க.
இந்த மாதிரி கொட்டிட்டு இதை வந்து ஒரு மூட்டை மாதிரி வந்து ஒரு ரப்பர் பேண்டு போட்டுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு மூட்டை மாதிரி வந்து இந்த மாதிரி கட்டிக்கோங்க. கட்டிட்டீங்க அப்படின்னா அங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா டைட்டாக ஒரு அந்த மிளகும் கிராம்பும் அதுக்குள்ளே படக்கூடாது. அது படாத மாதிரி வந்து இதை நல்லா கட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மூட்டை மாதிரி வந்து கட்டிக்கோங்க. அப்படி உங்களுக்கு கட்ட முடியலன்னா ஒரு ரப்பர் பேண்டு கூட போட்டுக்கலாம். நான் அந்த நூல்லையே வந்து நான் மூட்டை மாதிரி கட்டிட்டேன். இந்த மாதிரி வந்து நீங்கள் கட்டிடணும். இப்போ இந்த மாதிரி நம்ம கட்டுறப்ப இது இன்னும் சின்னதாகவே நீங்கள் கட்டி போட்டுக்கோங்க. ஏன்னா பாட்டிலில் நம்ம ஸ்டோர் பண்ணி வைப்போம் இல்லையா, அதனால் இதையே வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், இப்போ நம்ம ஆயில் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த ஆயிலை நல்லா வந்து சுத்தமாக கலந்து விட்டுருங்க. மூணு ஆயிலும் சேர்த்து நல்லா கலந்துடணும். இப்போ இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த மூட்டையை வந்து உள்ளே போட்டுற போகிறோம். இதை தேவையான அளவு நீங்கள் கட் பண்ணி இந்த துணி இவ்வளோலாம் தேவையில்லை நம்மளுக்கு, கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி வந்து மீதி பீஸை எடுத்துகிட்டு இந்த குட்டி பீஸாக வந்து கட் பண்ணிவிட்டு இப்போ இதை அந்த மூட்டையை வந்து இப்படி உள்ளே போட்டுருங்க. அவ்வளோதான். இது வந்து ஊற ஊற என்ன ஆகும்னா அதோட எசன்ஸ் எல்லாமே இந்த எண்ணெயில் வந்து நல்லா காரமாயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் அப்படியே எடுத்து ஃபில்ட்ரு பண்ணாமல் இப்படியே தேய்ச்சிக்கலாம். இது வந்து சரியான மெத்தேடு. இந்த ஆயில் வந்து நீங்கள் இதில் ஊற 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 நல்லா வந்து ஆயில் கூட நீங்கள் தேங்காய் எண்ணெய் சேர்த்து கூட ஊற்றி வச்சுக்கலாம். நான் வந்து இப்போது கரெக்டாக பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி இருபத்தஞ்சி மில்லி அளவுக்கு இப்போ எல்லா ஆயிலும் கலந்து வச்சுருக்கேன். இந்த மூட்டையை இதே மாதிரி ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி உள்ளே ஊற்றி வச்சுருங்க. இப்படி ஊற்றி வச்சுட்டு நீங்கள் பாட்டில் நைட்டு வந்து தடவறதுக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னா நைட்டு தடவுங்க. அப்படி இல்லை அப்படின்னா காலையில் நேரம் நீங்கள் தடவிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் நார்மல் சீவக்காய் ஷாம்பு அந்த மாதிரி போட்டு குளிச்சுக்கோங்க. அந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி போட்டுட்டு வர்றப்போ நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அது மட்டும் இல்லைங்க, முடியே வளராது, எனக்கு நரைமுடி அதிகமாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு கூட நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இந்த ஆயில் செம்ம எஃபெக்டான ஒரு ஆயில் தான். நீங்கள் காய்ச்ச தேவையில்லை. இப்போ நான் சொல்கிற மெத்தையில் போட்டு வாங்க, சளி பிடிக்காது. ஏன்னா விளக்கெண்ணெய் குளிர்ச்சி அப்படிங்கிறதுனால தான் நம்ம மிளகு சேர்த்துருக்கோம். அதனால் அந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது. இப்போ இது எப்படி வந்து தலையில் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இந்த ஆயிலை இந்த மாதிரி முடி வந்து நல்லா குளிச்சிருங்க. ஃபஸ்ட் நாள் குளிச்சுட்டு ஆயிலை வந்து நீங்கள் நரைமுடி இருக்கிற பக்கம் தான் யூஸ் பண்ண அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நீங்கள் குளிக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி வந்து வாரத்தில் ஒரு ரெண்டு நாளாவது இந்த மாதிரி நல்லா மசாஜ் கொடுங்க. கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்டோடவே வந்து பண்ணினீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கையில் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வந்து முடி வேர்க்காலில் படுற மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முடி ஃபுல்லாக லாங் வரைக்கும் தேய்ச்சிக்கலாம். இந்த மாதிரி வந்து நீங்கள் பாட்டிலில் கூட ஸ்டோர் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து இந்த மாதிரி வந்து நான் மூணு விரல் எடுத்து இந்த மாதிரி வந்து டிக் பண்ணி கொடுங்க.
டை அப்ளை பண்ணுற மாதிரியே இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் முடியை வந்து பிரிச்சுட்டு இந்த மூணு விரலில் எடுத்து இந்த மாதிரி டிக் பண்ணிங்கன்னா நல்லா அந்த வேர்க்கால்களில் வந்து நல்லா இறங்கிரும். அதுக்கப்புறம் சாதாரணமாக நீங்கள் எப்பவும் போல் தலைக்கு தேய்ச்சிக்கலாம். இதில் விளக்கெண்ணெய் சேர்த்துருக்கோம் அப்படிங்கிற ஃபீல் வந்து இருக்கவே இருக்காது. அந்த அளவுக்கு வந்து முடி வந்து ரொம்ப சூப்பராக வளரும். அதே மாதிரி நல்லா கலரிங்கும் மாறும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் முடி எடுத்து இந்த மாதிரி ஆயில் வந்து வாரத்தில் ஒரு ரெண்டு நாளாவது வச்சிங்கன்னா தான் எல்லா பக்கமுமே அந்த ஆயில் வந்து நல்லா ஸ்கின்ல இறங்கி முடியும் நல்லா வந்து பாருங்கள், நல்லா சைனிங்காக பள பள நல்லா கரு கருன்னு வளரும். பாருங்கள், ஒன்று ரெண்டு நிறைய முடியெல்லாம் இருக்கிற பக்கத்தில் இந்த மாதிரி கையில் எடுத்துகிட்டு இப்படி இதே மாதிரி இந்த பக்கமும் மூணு விரல் நல்லா எடுத்துகிட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி எல்லா பக்கமும் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு நான் அப்ளை பண்ணிவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஃபுல்லாக இப்போ இந்த மாதிரி கொடுத்துருங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் மூணு விரலை வச்சு இந்த மாதிரி மசாஜ் கொடுங்க. ஃபைனலாக இந்த மாதிரி வந்து கொடுத்ததுக்கப்புறம் முடியை ஃபுல்லாகவே இப்படி எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி வந்து ஆயிலை மசாஜ் கொடுத்து இந்த முடி நுனி முடி இருக்கு இல்லையா, இந்த மாதிரி இருக்கிறத அதையும் நல்லா எடுத்து பாருங்கள், லைட்டாக அந்த மாதிரி வந்து தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக தேய்ச்சிட்டு கம்பல்சரி ஒரு ரெண்டு மணி நேரம் தலையை நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நார்மலான சீயக்காய் ஷாம்பு அந்த மாதிரி போட்டு நீங்கள் குளிச்சுக்கலாம். முடியும் நல்லா கரு கருன்னு நல்லா பஃபியாக ரொம்ப சூப்பராக வளரும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வாரம் ட்ரை பண்ணிங்கனாவே உங்களுக்கு ரிசல்ட் எப்படின்னு தெரியும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். பாய்.